வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு முட்டை தொக்கு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க இது. நல்லா சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசை ரைஸ்க்கும் நல்லாயிருக்கும் இந்த முட்டை தொக்கு. புதுசாக ட்ரை பண்ணுற கூட இந்த முட்டை தொக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஈஸியான முட்டை தொக்கு இது. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நம்ம முட்டை வந்து நான் இந்தமாரி மிஷின் வச்சுருக்கேன். முட்டையை இதில் அவிச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பாத்திரத்தில் கூட அப்படியே பாயில் பண்ணி எடுத்துக்கலாம் நீங்கள். இப்போ இதை எல்லாத்தையும் அடுக்கி வச்சுட்டு இதில் வந்து தேவையான அளவு இதுக்கு ஒரு கப்பு கொடுத்துருக்குறாங்க. அந்த கப்பில் அந்த முக்கால் கப்பு அளவு நம்ம தண்ணி ஊற்றணும். இதுக்கு அதே அளவு தண்ணி ஊற்றணும்னா முட்டை நல்லா வெந்து வந்துடும் உங்களுக்கு. 10 நிமிஷத்துக்குள்ளே வெந்துருங்க. 7 நிமிஷத்துக்குள்ளே முட்டை வெந்துடும். இந்த கப்பு தான் கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து முக்கால் கப்பு அளவு நான் தண்ணி ஊற்றிருக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நம்ம அது மூடியை போட்டு மூடிக்கலாம். நல்லா 7 நிமிஷத்துலேயே வெந்துடும் பாருங்கள். சீக்கிரம் வெந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ முட்டை நல்லா வெந்து வந்துருச்சு. நம்ம எடுத்து ஆற வச்சுக்கலாம். நீங்கள் அப்படியே ஆற வச்சு கூட தோல் உரிக்கலாம். இல்லைன்னா தண்ணியில் கூட பச்சை தண்ணியில் கொஞ்சம் போட்டு நீங்கள் தோல் உரிச்சிங்கன்னா ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. இப்போ இதுக்கு வந்து வெங்காயம் தக்காளிலாம் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். நல்லா பெரிய வெங்காயமாக 2 வெங்காயம் எடுத்து பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 2 தக்காளி மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன் காரத்துக்கு. இப்போ இந்த தக்காளி நம்ம தனியாக அரைச்சிக்கலாம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாலாம் நம்ம வதக்கிக்கலாம். இப்போ ஸ்டவ்வில் வந்து ஒரு கடாய் வச்சுருக்கேன். இந்தமாரி மண் கடாயில் செய்யுங்க. முட்டை தொக்கு, மட்டன் தொக்கு, சிக்கன் தொக்குலாம் இந்தமாரி மண் கடாயில் செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ எண்ணெய் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கடுகு உளுத்தம் பருப்பு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். ஜீரகம் அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான். நீங்கள் கடுகு உளுத்தம் பருப்பு பதில் நீங்கள் சோம்பு கூட போட்டு தாளிக்கலாம், இதுக்கு நல்லாயிருக்கும். எங்களுக்கு சோம்பு முழு சோம்பு பிடிக்காது, அதனால் நான் வந்து கடுகு தான் போட்டிருக்கேன். இப்போ வந்து கருவேப்பிலையும் பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம்லாம் நல்லா வதங்கி வரட்டும். நல்லா சுருங்க வதங்கணும் வெங்காயம். அப்போ தான் முட்டை தொக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும் உங்களுக்கு. வெங்காயம் வதங்க கொஞ்சம் உப்பு கூட போட்டுக்கலாம் நீங்கள். நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். வெங்காயம் வந்து நல்லா சுருங்க வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இல்லைன்னா நீங்கள் வந்து கொஞ்சம் ஒரு துண்டு இஞ்சி, ஒரு 4 பல் பூண்டு வந்து நம்ம தக்காளி அரைக்கிறோம் பாருங்களேன், அதிலே போட்டு நல்லா அரைச்சிட்டு வதக்கிக்கலாம் நீங்கள். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். நான் தக்காளி அரைச்சி எடுத்துன்னு வந்திருக்கேன். இப்போ தக்காளி ஊற்றி வதக்கிக்கலாம் நம்ம. பாருங்கள், தக்காளி நான் அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன் பாருங்கள். மீடியம் சைஸ் தக்காளி 2 தக்காளி அதை அரைச்சி வச்சு நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். இப்போ கூட நீங்கள் லைட்டாக உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நீங்கள் பாருங்கள், நல்லா வதங்கி வந்துச்சு பாருங்கள். எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதங்கி வந்திருக்கு பாருங்கள். இப்போ வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். நான் ஒரு ஸ்பூன் காரத்துக்கு மிளகாய்த்தூள் போட்டுருக்கேன், ஒரு ஸ்பூன். நான் மிளகுத்தூள் கொஞ்சம் அதிகமாக போட போகிறோம். ஒரு ஸ்பூன் தனியாத்தூள் போட்டுக்கலாம். மிளகுத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் மிளகுத்தூள் போடுறதுனால காரம் கம்மியாக போட்டிருக்கேன். நான் மிளகாத்தூள் கம்மியாக போட்டிருக்கேன். இப்போ கரம் மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் இப்போயே வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுடுங்க. நான் வந்து அப்புறம் தான் போட்டேன். நான் இப்போ மறந்துட்டேன், அதுக்கப்புறம் போட்டேன் மஞ்சத்தூள். இப்போ நம்ம போட்டிருக்க பவுடரெல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ மஞ்சத்தூள் நான் இப்போ தான் போடுறேன். நான் நீங்கள் அது கூட போட்டு வதக்கிங்க. நான் மறந்துட்டேன், அப்புறமா ஞாபகம் வந்தோடனே போடுறேன். நான் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நல்லா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்ம தக்காளி அரைச்சோம் பாருங்களேன், அந்த ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம உங்களுக்கு எந்த அளவு திக்கு தேவையோ அந்த அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லா ஜாரை க்ளீன் பண்ணி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்குங்க. இது தொக்கு மாதிரி தான் எடுக்க போகிறோம் பாருங்களேன், அதில் நீங்கள் தண்ணி கம்மியாகவே ஊற்றிக்கலாம். நீங்கள் இப்போ உப்பு போட்டுக்கலாம். உப்பு நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவு தான் கல் உப்பு போடுறேன். நான் வெங்காயம் வதங்கும் போதே கொஞ்சம் உப்பு போட்டேன், அதனால நான் ஒரு ஸ்பூன் அளவு தான் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி பார்த்து போட்டுக்குங்க. நல்லா கொதி வரட்டும், தட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். நல்லா கொதி வந்துருச்சு பாருங்கள். நல்லா திக்காக வந்துச்சு. நல்லா கலந்து கொடுத்து நடுவில் ஒரு தடவை ஒரு 2 நிமிஷம் கழித்து 2-3 நிமிஷம் நல்லா கொதிச்ச உடனே கலந்து கொடுத்துட்டு மறுபடியும் தட்டு போட்டு மூடி வச்சுங்க. நல்லா கொதிச்சு வரட்டும் பாருங்கள். நல்லா கொதித்து திக்காக வந்திருக்கு பாருங்கள். நீங்கள் இப்போ வந்து முட்டையை வந்து முழுசு முழுசாகவும் போட்டுக்கலாம். நான் அந்த முட்டையை வந்து பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன் நான். இப்போ நல்லா கொதி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். நல்லா நான் இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்து முழுசாகவும் போடலாம், இல்லை துண்டு துண்டாகவும் போடலாம் முட்டை. நான் இந்த மாதிரி பாதி பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முட்டையெல்லாம் எடுத்து அடுக்கிக்கலாம். லைட்டாக அந்த தொக்குல முட்டை படுற மாரி தள்ளி விட்டு மூடி மறுபடியும் ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுடுங்க. ஒரு கொதி வரட்டும். அப்போ தான் நல்லா உப்பு காரம்லாம் நல்லா ஏறும் முட்டையில். தட்டு போட்டு மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துச்சு பாருங்கள், 2 நிமிஷம். இப்போ நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம் நல்லா காரத்துக்கு. மிளகுத்தூள் கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் முட்டைக்கு. நான் ஒரு மறுபடியும் ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் போடுறேன் நான்.
நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரமோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. காரம் எவ்வளோ வேணுமோ அந்த அளவு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ கொத்தமல்லி இலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அவ்வளோதான், முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நல்லா ரைஸுக்கு அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நீங்கள் எங்கேயாவது வெளியில் போயிட்டு வரீங்கன்னா டக்குன்னு இந்த முட்டை தொக்கு செஞ்சுட்டு ஒரு ரசம் வச்சுட்டிங்கன்னா போதும் உங்களுக்கு. அப்படியே போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டுட்டு ரசம் ஊற்றி சாப்பிட்டு ஃப்ரீயாக இருப்பீங்க. சீக்கிரம் செஞ்சிடலாம் இந்த முட்டை தொக்கு. இப்போ முட்டை தொக்கு ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஒரு பாத்திரத்தில் எடுத்துக்கலாம். நீங்கள் யாராவது கெஸ்ட்டு வந்தால் கூட இதே மாதிரி முட்டை தொக்கு பண்ணி சப்பாத்தி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரொம்ப சீக்கிரம் வேலை முடியும் உங்களுக்கு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. ஸோ ரொம்ப சிம்பிளான ரெசிபி, ஆனால் டேஸ்டியாக இருக்கும் நல்லா இந்த முட்டை தொக்கு. இப்போ நல்லா இந்த கடைசியாக அந்த தொக்கில் அந்த சட்டியில் இருக்கிற தொக்கு இருக்குது பாருங்களேன், அது போட்டு கொஞ்சம் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதிலே கொஞ்சம் சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதோட அளவெல்லாம் ஐபட்டில் கொடுக்குறேன், பார்த்துக்குங்க. இதே அளவோட நீங்களும் செய்து சாப்பிடுங்க. இவ்வளோ நேரம் என் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.